ஜோசியமே பொய், ஜோசியத்தை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செக்டார் மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒரு உதாரணம் வந்து பெரியார்தாசன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு தினகரன்ல வந்து பேட்டி எடுத்தாங்க. அவர் ஜோதிடம் வந்து பொய் அப்படி இப்படின்னு நிறைய சொன்னாரு. நானும் அதுக்கு ஆப்போசிட்டா பேசினேன். அது ஒரு பத்திரிகையிலேயே வந்திருக்கு.
இளங்கோவடிகள் தன்னுடைய வாழ்க்கையில ஜோதிடத்தை பொய்யாக்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாமா?
நான் சத்தியமா வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க, இப்ப கூட சொல்றேன், ஜோதிடம் பொய்ப்பதில்லை, ஜோதிடர்கள் பொய்க்கிறார்கள். முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் இந்த ஜென்மத்தில் நீங்க மறுபிறவி எடுக்கிறீங்க.
நீங்க பிரபலமானவர்களுக்கு பலன்கள் பார்த்து இருக்கிறதாக சொன்னீங்க. அதுல ஏதாவது சில உதாரணங்கள்?
இப்ப திலகவதி IPS madam இருக்காங்க இல்லையா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வாடாக்கண்ணா நம்ம வீட்டுக்கு வா, ஜாதகம் பாரு அப்படின்னு சொன்னாங்க. என் சன்னுக்கு பார்க்கணும். நாங்க நான் ஒரு நாள் போயிருந்தேன். அப்போ வந்து நம்ம வீரப்பன் சாரோட ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அவரோட ஜாதக கட்டமும் பார்த்தேன். அதுலயும் சில விஷயங்கள்லாம் நான் கவனிச்சு சொன்னேன். அதே மாதிரி வந்து ஜெயம் ரவி சார் இருக்கார் இல்லையா, ஆக்டர், அவர் 2008-9 அந்த பீரியட்ல ஆர்த்தியோட ஜாதகம் கொடுத்தாங்க. ஏன்னா நான் ஜோசியர்னால என்கிட்ட கொடுப்பாங்க இல்லையா. சரி, நான் என்ன சொன்னேன், ரெண்டு பேர் ஜாதகம் பார்த்தேன், மேட்ச் இல்லைங்கன்ட்டேன். துர்கா ஸ்டாலின் மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அதாவது ஸ்டாலின் சாருக்கு அப்ப எல்லாருமே வந்து ஸ்டாலின் சார் சிஎம்ஏ ஆக வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லை நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய ஜோதிடர்கள். துர்கா ஸ்டாலின் அவங்களுக்கு வந்து நான் சொன்னேன், நிச்சயமாக அவர் சிஎம் ஆவார்னு சொன்னேன். ஏன் SV Sekar sir இருக்கார் இல்லையா, அவரு கூட நான் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தப்ப நான் சொன்னேன், சார் இந்த காலகட்டம் சூப்பர், ஆன்மீகம், நீங்களும் அந்த லைன்ல இருக்கீங்க, ஸோ அந்த லைன் போங்க சார். பிஜேபி ஆஃபீஸ் போனாரு.
அப்போ லவ் பண்றவங்க வந்து பொருத்தம் பார்க்காமயே கல்யாணம் பண்ணலாமா?
இது நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்ப
Rudran Astro சேனல் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இந்த மிக பிரபலமான பாடல் வரிகளை கேட்காத உலக தமிழர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. நிறைய கல்வியாளர்கள், சான்றோர்கள், பிரபலமானவர்கள், பேச்சாளர்கள் எல்லாரும் இதை மேடைகளில் பயன்படுத்துவதுண்டு. ஆனால் அதில் மிக பலருமே அந்த ரெண்டாவது வரிக்கு தவறான பொருள் சொல்கிறார்கள் என்பதுதான் வந்து ஒரு வேடிக்கையான விஷயம். அந்த தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் சொல்றாங்கன்னா, உங்களுடைய தீமைக்கும் நன்மைக்கும் நீங்களே தான் பொறுப்பு, இன்னொருத்தர் தந்து உங்களுக்கு வர்றது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
இதனுடைய உண்மை பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் சார்ந்த மக்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு கடந்த 25 ஆண்டுகளாக ஜோதிடத்துறையில் இயங்கி வரும் டாக்டர் என் ஞானரதம் வந்திருக்காங்க. அவங்க கூட நம்ம உரையாடுவோம். வணக்கம்.
வணக்கங்க.
ஜோசியமே பொய், ஜோசியத்தை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செக்டார் மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஜோதிடம் பொய்ன்றது வந்து அப்படி சொல்வதும் அவர்கள் ஜாதகப்படி புதன் வந்து ஜோதிடத்திற்குண்டான கிரகம். அந்த கிரகம் அவங்க ஜாதகத்துல சரியில்லாம இருக்கலாம், மறைந்து இருக்கலாம், அல்லது நீச்சமா இருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா ஒரு ஆன்மீகத்துக்குள்ள வரனா கூட அந்த ஜாதக கட்டம் இருந்தாதான் அதுல வர முடியும். அதே மாதிரி ஒரு நாத்திகனா ஆகிறதுக்கும் ஆத்திகனா ஆகிறதுக்கும் ஜாதகம் தான் பொறுப்பு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உன் கட்டப்படி நீ இருக்குது. இதுக்கு வந்து ஒரு உதாரணம் வந்து பெரியார்தாசன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு தினகரன்ல வந்து பேட்டி எடுத்தாங்க.
ம்
அவர் ஜோதிடம் வந்து பொய் அப்படி இப்படின்னு நிறைய சொன்னாரு. நானும் அதுக்கு ஆப்போசிட்டா பேசினேன். அது ஒரு பத்திரிகையிலேயே வந்திருக்கு, எங்க ரெண்டு பேர் போட்டோ போட்டு.
ம்
பெரியார்தாசனுக்கு சார்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, இவ்வாறு அதாவது சனி இதெல்லாமே வந்து வெறும் வெற்று கிரகங்கள், அது ஒண்ணும் இல்லாத விஷயம் அப்படின்னு அவர் சொன்னாரு. நான் சொன்னேன், அது எல்லாமே வந்து அந்த இடத்துல தொங்குது இல்லையா, எந்த ஒரு ஸ்டாண்டு வச்சுலாம் சுத்தல.
ம்
அதனால இது வந்து நேச்சர், ஒரு கிராவிட்டி இருக்கு, அந்த ஈர்ப்பு தான் ஒரு ஜோதிடம். அந்த ஈர்ப்பை வைத்துதான் நம்ம வந்து ஒளிகளை வைத்தின சாஸ்திரம் தான் ஜோதிஷ சாஸ்திரம் சொல்லுவாங்க. சோ இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம அவங்க ஜாதகத்துல ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லாத சில விஷயங்கள் கிரகங்கள் அமைஞ்சிருக்கும். அதனாலதான் அவர் அப்படி பேசுறாரு, இதுல சொல்வதும் ஜோதிடப்படிதான் அப்படின்னு. அது நல்ல வரவேற்பு வந்தது. அதுக்கப்புறம் தினகரன்ல நிறைய ஆர்டிகல்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க.
இது வந்து ஒரு சம்பவமாக தமிழ் இலக்கியத்தில் குறிப்பிடப்படுது.
ம்
இதனுடைய உண்மைத்தன்மை பற்றி எனக்கு தெரியாது.
ஆ
அண்ணன் ஒரு ராஜ குடும்பம், அரச வம்சம். மன்னன் இறந்ததுக்கு பிறகு அண்ணன் முடிசூடாமல் தம்பிதான் ஆட்சிக்கு வருவான் அப்படின்னு ஒரு ஜோதிடர் கணிச்சு சொல்லியிருக்கிறார்.
ம்
இது வந்து அந்த அண்ணனை ரொம்பவும் மன வேதனைப்படுத்தி இருக்கு.
ம்
தம்பியானவர் ரொம்ப ஒரு உத்தமமான ஒரு மனிதர். அண்ணன் மனம் வேதனைப்பட வேண்டாம், நம்ம இந்த இடத்துல இந்த அரண்மனையில் இருந்தாதானே நமக்கு வந்து இந்த பலன் பலிக்கும், நம்ம இந்த அரண்மனையை துறந்து துறவியா போயிடலாம் என்று முடிவு பண்ணி தம்பி அரண்மனையை துறந்து துறவரம் ஏற்று போகிறாரு.
யாரு? தம்பி. ம்
அவர் யாருன்னா சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இளங்கோவடிகள் தன்னுடைய வாழ்க்கையில ஜோதிடத்தை பொய்யாக்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாமா?
நான் சத்தியமா வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க இப்ப கூட சொல்றேன், ஜோதிடம் பொய்ப்பதில்லை, ஜோதிடர்கள் பொய்க்கிறார்கள். சரிங்களா? அவர் விதிப்படி அவர் ஆன்மீகவாதி ஆக வேண்டும்ன்றதுதான் கணிப்பா இருக்கலாம். அது தவறான ஜோதிடர் வந்து தவறான ஒரு பலனை சொல்லியிருக்கலாம். இதான் விஷயம்.
நிச்சயமாக.
ஓகே. அந்த இளங்கோவடிகளே தன்னுடைய சிலப்பதிகாரத்தின் பாயிரத்தில் இதையும் குறிப்பிட்டிருக்காரு. அந்த சிலப்பதிகாரத்தை ஏற்றுவதற்கான நோக்கங்கள் என்னன்னு சொல்லும்போது, உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்தூட்டும் அப்படின்னும் எழுதியிருக்கார்.
அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்க அதுல.
அதான்
என்ன விஷயம்னா பாருங்களேன், திருவள்ளுவரே என்ன சொல்லியிருக்காரு, ஊழ்வினை வந்து உறுத்தம் சொல்றாரு.
ஊழிற் பெருவலி யாவல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் திருவள்ளுவர் சொன்னது.
அப்படின்னும் போது நம்முடைய இப்ப நீங்க ஒரு சொன்னீங்க இல்லையா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்ற ஒரு அருமையான வார்த்தை. அதற்கு நான் கொஞ்சம் விளக்கம் சொல்லலாம்னு இருக்கேன். ஏன்னா இது கரெக்டா நீங்க சொல்லுங்க, தவறா இருந்தா நீங்க அதையும் திருத்தி சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன்.
ம் ம்
என்னன்னா தீதும் நன்றும்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான் ஒரு வந்து நல்ல விதமாகவும் ஆறுதும் சரி கெட்ட விதமா ஆறுறதுக்கும் நம்ம தான் காரணம்ன்றதுதான் மீனிங். அது என்னன்னா ஜோதிடத்திலையும் பொருந்தும். நீங்க முன்வினை பயன் இருக்கு இல்லையா, முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் இந்த ஜென்மத்தில் நீங்க மறுபிறவி எடுக்கிறீங்க. அதனாலதான் வந்து ஜென்ம சௌக்கியானாம் சொல்லுவாங்க இல்லையா, பதவி பூர்வ புண்ணியானாம்பாங்க. சோ அப்ப பூர்வ புண்ணியம்ன்றது நம்ம ஜாதகத்தில் வந்திருக்கு. இது நம்ம இந்து முறைப்படியும் இருக்குங்க. இது கரெக்டுங்களா?
இப்போ நேயர்களுக்கு நான் இதை தெளிவுபடுத்திடுறேன். கடைசியில் சொல்றதா இருந்தது, நீங்களே சொன்னதுனால நான் அதை தெளிவுபடுத்திடுறேன். அந்த தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிறது அந்த செய்யுள் என்ன சொல்லுதுனாக்கா, மலையிலிருந்து உருட்டி வரப்படும் ஒரு தக்கை அது வந்து அருவியில் விழுந்து ஆற்றில் கடந்து எங்கே போய் சேருமோ அந்த மழை, அந்த நீரின் ஓட்டம் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த தக்கை வந்து போய் இலக்கை கொண்டு போய் சேருதுன்னு அதுதான் உண்மை. அது போலத்தான் மனித வாழ்க்கை என்பது எங்கே தொடங்கி எங்கே பயணித்து எங்கே போய் முடிய வேண்டும் என்பது விதி வகுத்தது, முன்வினை அப்படிங்கிறது தான் கணியன் பூங்குன்றனார் எழுதின அந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற புகழ்பெற்ற அந்த பாடல் வரி.
யாது முறை யாவரும்
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 அடிகளுமோ கொண்ட ஒரு சிறிய கவிதை தான். படிச்சு பாருங்க. புறநானூற்றில் 192வது செய்யுள் இந்த கவிதை. எனவே கணியன் என்ற வார்த்தைக்கே கணித்து சொல்லுதல் அப்படிங்கிறது தான் பொருள்.
அதான் கணிதம். எஸ்,
அவர் வந்து ஒரு ஜோதிடர். அந்த கவிதை எழுதின கணியன் பூங்குன்றனார் ஒரு ஜோதிடர்.
கணிதம்
எனவே என்னுடைய கஷ்டத்துக்கு என்னுடைய நஷ்டத்துக்கு வந்து நான் பொறுப்புனாக்கா அது இந்த ஜென்மத்துல நான் செஞ்சது பொறுப்புன்னு சொல்ல முடியாது. போன ஜென்மத்து என்னுடைய வினை அதுதான் இந்த ஜென்மத்துல என்னை கஷ்டப்படுத்துது என்பதாகத்தான் நீங்க பொருள் கொள்ள வேண்டுமே தவிர, இந்த ஜென்மத்திலேயே வந்து நான் என்ன பாவம் செஞ்சேன், எனக்கு ஏன் இப்படி கஷ்டம் அப்படின்னு கேட்கறதுல அதுதான்.
நியாயம் இல்லை.
சரி, நீங்க இப்போ அடுத்து உங்களுக்கு வந்து நீங்க பிரபலமானவர்களுக்கு பலன்கள் பார்த்துருக்கிறதாக சொன்னீங்க. அதுல ஏதாவது சில உதாரணங்கள், அவங்க பேர்களை நீங்க சொல்லலாம், விரும்பினா சொல்லலாம், அது உங்க இஷ்டம்.
சொல்லலாம். இதுல என்ன இருக்கு, நல்ல விஷயங்கள் தான். என்னதுன்னா, இப்ப திலகவதி IPS madam இருக்காங்க இல்லையா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து எனக்கு ரொம்ப பழக்கம். அவங்க சொன்னாங்க, வாடா கண்ணா நம்ம வீட்டுக்கு வா, ஜாதகம் பாரு அப்படின்னு சொன்னாங்க. என் சன்னுக்கு பார்க்கணும். நாங்க நான் ஒரு நாள் போயிருந்தேன். போயிட்டு அவரோட ஜாதகம், பிரபு திலக் சாரு, அவர் ரொம்ப நல்ல மரியாதைக்குரியவர், ரொம்ப அன்பானவர், ரொம்ப சூப்பரான கேரக்டர் அவரு. ரொம்ப ஹாஸ்பிட்டாலிட்டி, மரியாதை, அதாவது அந்த பந்தா எந்த ஒரு இதுவும் கிடையாது அவருக்கு. அவர் ஜாதகம் கொடுத்தாரு. அவர் ஜாதகம் கொடுக்கும்போது நான் சொன்னேன், சார் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொன்னா, அவர்லாம் இல்லம்மா இப்ப வந்து சமுத்திரகனி சார்லாம் நாங்களாம் பேசிட்டோம், பாண்ட் அந்த பேப்பர்ஸ்லாம் எடுத்துட்டு வந்து காமிச்சாங்க, பேசியாச்சு, ஒப்பந்தம் பண்ணியாச்சு, நாங்க வேற வழி இல்லை, பண்ணியே ஆகணும். ஏன்னா அவரு கால்ஷீட் கொடுத்துருக்காரு, எங்களுக்காக வந்து நிறைய ரிலாக்ஸேஷன் பண்ணி கொடுத்துருக்காருன்னா ரொம்ப பெருமையா சொன்னாரு. அதனால வந்து இந்த வாய்ப்பை விட முடியாதுல்லம்மா அப்படின்னாரு. நான் என்னுடைய கருத்துப்படி சொல்லிட்டு வந்தேன், இது வந்து இப்ப இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் லாஸ் ஆயிடும் அப்படின்னு. அதே மாதிரி வந்து அவர் வால்டர்னு ஒரு படம் எடுத்தாங்க. அதே மாதிரி அது ஒரு நாள் ரெண்டு நாள் தான் போட்டோன்னே இந்த கரோனா வந்துருச்சு, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் அவரே வந்து ஃபோன் பண்ணி, அம்மா ஜோதிடம் பழித்து விட்டதுன மாதிரி நீங்க அன்னைக்கே சொன்னீங்க, அப்படி லாஸ் மேடம், அதுல இருந்து ஒன்னும் வெளில வர முடியலன்னு மாதிரி சொன்னாரு. ஆனா வந்து அவருக்கு வந்து கலைத்துறையில இருக்கு, ஜாதகப்படி நல்லா வரக்கூடிய இது இருக்கு. ஆனா எந்த காலகட்டம் இருக்குல்ல, இப்ப நம்ம ஒரு காலகட்டத்துல சொல்லுவாங்க இல்லையா, மழை பெய்யும் பொழுது உப்பு விற்க போனா வேஸ்ட் இல்லையா, அதே மாதிரி காற்றடிக்கும் போது மாவு வித்தால் பயன் இல்லைன்னுவாங்க. அதன்படி நம்ம காலத்திற்கு ஏற்ற மாதிரி நம்ம தொழில் செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு அது நல்ல பலன் தரும். இப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு லாபஸ்தானம், லாபாதிபதி புத்தி, இது மாதிரியான விஷயங்கள் வந்துச்சுன்னா நல்லது. விரயஸ்தானம் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்துச்சுன்னா, விரயாதிபதி புத்தி ஜாதகப்படி வந்துச்சுன்னா நிச்சயமாக விரயம் ஆயிடும்ன்ற விஷயம்லாம் இருக்குங்க. அதனால கவனித்து நம்ம செயல்படணும்.
இன்னும் வேற யாராவது பிரபலம்?
அது மட்டும் இல்லாம இவங்க வீரப்பன் இருக்காரு இல்லையா, நம்ம சந்தனை கடத்தல், அவரோட ஃபேன்னே நான் சொல்லுவேன், எனக்கு அவர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால முத்துலட்சுமி மேடம் இருக்காங்க இல்லையா,
ஒரு சின்ன இடையீடு. நான் அவரை சந்தன கடத்தல் வீரப்பன் கூட சொல்ல மாட்டேன், சந்தன வீரப்பன் தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் ஒரு நல்ல மனிதர். கடத்தல் கடத்தல் அவர்
ஹியூமன் பீயிங், சாரி கடத்தல்னு சொல்றது சாரி என்ன மன்னிச்சிருங்க. அவர் அரசுக்கு விரோதமாக அவர் செயல்பட்டதுனால அது கடத்தல்னு ஆயிடுச்சு. அவரும் நிறைய நல்லதுதான் பண்ணியிருப்பாரு. ஏன்னா நான் அவரோட ஃபேன்னே சொல்லிட்டேன் எடுத்த உடனே. அப்போ வந்து முத்துலட்சுமி மேடம் வந்தாங்க நம்ம ஆபீஸ்க்கு. அப்போ வந்து நம்ம வீரப்பன் சாரோட ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அவரோட ஜாதக கட்டமும் பார்த்தேன். அதுலயும் சில விஷயங்கள்லாம் நான் கவனிச்சு சொன்னேன். அவர் என்ன ராசி எல்லாமே என்கிட்ட இருக்கு, அந்த நோட் புக் வச்சிருந்தேன். அப்ப அவங்களுக்கு கணித்து சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க எனக்கு எப்படி இருக்கு ஜாதகம் அப்படின்னா, அவங்க ஜாதகம் இல்லை கைரேகை தான் இருக்குன்னாங்க. ஸோ அப்ப கைரேகை முத்துலட்சுமி அவங்களுக்கு பார்த்தேன். நீங்க வந்து அரசியலுக்கு இப்ப போகாதீங்க, இதே மாதிரிதான் சொன்னேன், தயவு செய்து இப்ப நீங்க நின்னீங்கன்னா தோத்து விடுங்கன்னு சொன்னேன். கண்டிப்பா தோத்துருவீங்க, அந்த வேலை பண்ணாதீங்க மேடம் அப்படின்னு சொன்னேன். இல்லடா ராமதாஸ் சார் கூப்பிடுறாரு, நிக்க சொல்றாரு, நான் வந்து நிக்க போறேன் அப்படின்னாங்க. இல்ல மேடம் நீங்க ஏதாவது பணம்னா விரயமாகக்கூடிய காலகட்டம், ஸோ பாத்துக்குங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி 30 லட்ச ரூபாய் அவங்க வந்து எலெக்ஷனுக்கு பண்ணாங்க. இன்னும் கேட்டா நான் ஃபீஸ் எல்லாம் வாங்கல, ஏன்னா வீரப்பன் சார் என்ன ஃபேன் சொன்னேன் இல்லையா, அதனால வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்ற மாதிரி குடும்பம்ன்ற அளவுக்கு நான் பாசமா பழகினேன். கடைசியில பார்த்தா 30 லட்சத்தை அவர் இழந்துட்டு வந்தாங்க. நீ சொன்னபடியே நடந்துருச்சுமா, நான் அப்பயே தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா திரும்பவும் வந்தாங்க. அவங்க அக்காவோட தான் வருவாங்க வரும்போதெல்லாம். அப்ப அவங்க அக்காவும் வந்தாங்க. நான் திரும்ப அவங்க பொண்ணோட ஜாதகம் கொடுத்தாங்க. அப்ப பொண்ணு படிச்சுட்டு இருந்தது.
விஜயலட்சுமியா வித்யாவா?
பேர் வந்து ஞாபகம் இல்ல, எந்த பொண்ணு பேர் தெரியல.
ம். இப்போ சீமான் கட்சியில இருக்கிற பொண்ணு வந்து வித்யாராணி.
சரிங்க, எனக்கு பேர் ஞாபகம் கிடையாது, பொண்ணு அவ்வளவுதான் ஞாபகம் இருக்கு.
ம்.
ஜாதகம் பார்த்தா படிச்சுட்டு இருந்தா அந்த கட்டம் தான் எனக்கு எப்பவுமே இந்த கட்டம் ராசிலாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுப்பேன் இந்த விஷயங்கள். அப்ப அவரோட கட்டம் பார்க்கும்போது நான் சொன்னா, இந்த பொண்ணு உங்க தவறா நினைக்காதீங்க, லவ் அஃபேர்ல இப்ப கனெக்ஷன் இருக்கு. சோ இப்ப நம்ம முறைப்படி திருமணம் செய்யணும்னா நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு முறை கூட்டிட்டு வாங்க. எனக்கு இந்த ஜாதகம் பார்த்ததுக்கு நீங்க ஃபீஸ் தர வேண்டாம், கவுன்சிலிங்காவது பேமெண்ட் கொடுங்கன்னு. ஜஸ்ட் ஒரு 1000 ரூபாய் தான் கேட்டேன், ஓப்பனா சொல்றேன். 1000 ருபீஸ் தாங்க, நான் கவுன்சிலிங் கொடுக்குறேன். கண்டிப்பா வந்து நிறைய கவுன்சிலிங் கொடுத்து நிறைய பேர் நல்லா இருக்காங்க. மக்கான பொண்ணை கூட படிக்க வைக்க வச்சிருக்கேன் கவுன்சிலிங்ல. அது மாதிரி எல்லாமே இந்த ஜோதிட முறைப்படி அணுகும்பொழுது நிச்சயமாக அவங்க மனம் வந்து மாறுது. உன் ஜாதகப்படி இது மாதிரி இல்லம்மா, நல்லபடியா பண்ணுமா, நல்ல ஒரு வழிமுறை காட்டக்கூடிய ஒரு விஷயம் தான் நான் சொன்னேன். அவங்க வந்து இல்ல இல்ல அது மாதிரிலாம் அவ கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் பார்த்தா திடீர்னு செய்தி நியூஸ் சேனல்ல வந்தது, இது மாதிரி கொஞ்சம் அஃபா இருக்கு, ஏதோ வேற காஸ்ட் ஏதோ கல்யாணம் பண்ணிக்கிறன்ற மாதிரி விஷயம் வந்துச்சு. ஸோ அப்போ வந்து இதெல்லாம் படிக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்குங்க, அது ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து ஜெயம் ரவி சார் இருக்கார் இல்லையா, ஆக்டர், அவர் 2008-9 அந்த பீரியட்ல கல்பனா ஹவுஸ் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, சினிமா அதனாலே கல்பனா ஹவுஸ் தான் அந்த காலத்துல அந்த நடிகர்களை விட அந்த வீடு அதிகமா நடிச்சிருக்கும், அந்த அளவுக்கு பிரபலமான ஒரு வீடு.
ஆமா.
அவங்களுடைய பேத்தி ஆர்த்தி, கல்பனாமாவோட பேத்தி, அந்த ஆர்த்தியும் நாங்களாம் குழந்தையில இருந்து, ஏன்னா எங்க அப்பா ஃபேமிலி ஃப்ரெண்டு, அவங்க வீட்டே தான் தூங்குவார், அந்த அளவுக்கு வெரி க்ளோஸ்.
ம்.
நானும் லீவுனா அங்கதான் இருப்பேன்ற அளவுக்கு. ஸோ அப்போ வந்து ஆமா இருப்பேன்.
கல்பனா ஹவுஸ்ல இருப்பீங்க.
அப்போ வந்து விஜய் அண்ணா, பாலாஜி அண்ணா, அவங்க பிரதர்ஸ் 3 பேர் இருக்காங்க, ரஞ்சினி அக்கா, இவங்களாம் இருந்தாங்க. ஸோ நான் அப்போ நம்ம குட்டி புள்ள அப்படி இருந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து ஆர்த்தியோட ஜாதகம் கொடுத்தாங்க. ஏன்னா நான் ஜோசியரானதுனால என்கிட்ட கொடுப்பாங்க இல்லையா, அப்படி ஜாதகம் பார்த்துட்டு இருந்தேன். பொருத்தம் வந்திருக்கு, ஒரு வரன் வந்திருக்குன்னு ரவின்னு இருந்துச்சு. அதுல ராசிலாம் கூட சொல்லுவேன், எனக்கு ஞாபகம் இருக்கு அதெல்லாம். சரி நான் என்ன சொன்னேன், 2 பேர் ஜாதகம் பார்த்தேன், மேட்ச் இல்லைங்கன்ட்டேன். சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, ஏன் அப்படி சொல்ற, 2 பேரும் ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப ஸ்டெடியா இருக்காங்க, ஸோ அதனால அவங்க வில்லிங்கா இருக்கும்போது நம்ம அதை தடுக்க முடியாது, ஏன்னா நாங்கள் வேண்டாம்னாலும் என்ன லவ் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. ஸோ அப்போ ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்குது, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம். நம்ம என்ன கடைசியா என்ன சொல்லுவோம், இறைவனிடம் அதை பாரதி போட்டுட்டு தான் ஆரம்பிக்க சொல்லுவோம். ஜென்ரலா யாருமே வந்து அந்த குடும்பம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க இல்லையா. ஆனா அவங்க நல்லா இருக்கணும் தான் இந்த நிமிஷம் வரைக்கும் ப்ரே பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா 2 பேரும் வந்து குழந்தை ஃபேமிலி ஆகி ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு குடும்பம். ஸோ நல்லா இருக்கணும். ஆனா அதன்படி சர்ச்சைகள் வருது பாருங்க.
ம்.
ஸோ அப்போ வந்து எனக்கு அப்ப நம்ம தப்பா ஒரு அந்த ஃபீலிங் நல்லா அந்த விஷயங்கள் பலிக்கிறதுன்னு வருது இல்லையா, அந்த வார்த்தைகள் சர்ச்சைகள் வரும்பொழுது அப்ப ஜோதிடத்துல வந்து எவ்வளவு விஷயங்கள் ஆப்டா இருக்குன்றது புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா துர்கா ஸ்டாலின் மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அதாவது ஸ்டாலின் சாருக்கு அப்ப எல்லாருமே வந்து ஸ்டாலின் சார் சிஎம்ஏ ஆக வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய ஜோதிடர்கள். துர்கா ஸ்டாலின் அவங்களுக்கு வந்து நான் சொன்னேன் நிச்சயமாக அவர் சிஎம் ஆவார்னு சொன்னேன். அது நடந்திருக்கு. ஏன்னா சிநேகிதியில வந்து நான் ஆர்டிகல் எழுதிட்டு இருக்கேன், அதே சிநேகிதியில அவங்களுடைய தொடர் அவரும் நானும் எழுதுறேன்.
ம்.
ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு ப்ரூஃபாக சொல்றேன், நான் எப்படி அதுக்குள்ள அவங்களுக்கு கூட லிங்க் ஆனதெல்லாம் இது மாதிரியான விஷயம்.
ஓகே. ம்.
அப்ப சொன்னதெல்லாம் நடக்கும்போது உங்களுக்கு ஹாப்பியாயிடும். இதே மாதிரி பெரிய பெரிய இன்னும் நிறைய பேரோட பேர் சொல்ல விரும்பல.
ம்.
சில பேர் நீங்க எம்பி இந்த எலெக்ஷன் நீங்க தோத்துருவீங்கன்னு ஒரு எம்பிகிட்டே டைரக்டா சொன்னேன், ஒரு கட்சி தலைவர் கூட சொல்லலாம். அப்ப அதே மாதிரி தோத்துட்டாரு. அதே மாதிரி இந்த எலெக்ஷனை நீங்க எம்பி ஆயிடுவீங்கன்னா அதே மாதிரி எம்பி ஆயிட்டாரு. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. அதே மாதிரி எம்எல்ஏஸ்க்கு ஏன் SV Sekar sir இருக்கார் இல்லையா, அவரு கூட நான் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தப்ப சார் நீங்க பிஜேபி போங்க, அப்ப ஏடிஎம்கேல இருந்தாரு, அப்ப அம்மாலாம் உயிரோட இருந்தாங்க. நான் சொன்னேன் சார் இந்த காலகட்டம் சூப்பர், ஆன்மீகம் நீங்களும் அந்த லைன்ல இருக்கீங்க, ஸோ அந்த லைன் போங்க சார். பிஜேபி ஆஃபீஸ் போனாரு. அதே மாதிரி அவர் கிடைச்சுன்னா ஃபோன் பண்ணாரு, திருப்பதி போயிட்டு அம்மா எனக்கு ஒரு போஸ்டிங் கிடைச்சிருக்குனாரு, சென்சார் போர்டு. ஏன்னா நான் அப்ப என்ன சொன்னேன்னா உங்களுக்கு பதவி கிடைக்கும்னு, சென்சார் போர்டு மெம்பரோ அது ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் அவர் கிடைச்சது.
ம்.
ஸோ அதே மாதிரி அவரோட திருப்பியும் வந்தாரு அவர் பையனுக்கு ஜாதகம் பார்க்க. அப்ப நான் சொன்னா நிச்சயமா அவர் ஹீரோ ஆவாரு இந்த பீரியடுக்குள்ள அப்படின்னா. அதே மாதிரி மணல் கயிறு 2 அது வந்தது, நீங்க பாத்திருப்பீங்க. ஸோ அந்த படம் வந்துச்சு இல்லையா, அந்த பீரியட்ல தான் வந்தது. அவர் சென்சார் போர்டில் வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் அந்த படம் ப்ரொடியூசர் அதை ஒன்று பண்ணிட்டு டைரக்ஷன் நினைக்கிறேன் I think so படம் வந்துருச்சு. அவரோட சன்னை வச்சு ஒரு படம் வந்துருச்சு. ஸோ இதுதான் அப்ப வந்து உங்களுக்கு
இப்போ நீங்க SV Sekar சொன்னது எனக்கு நினைவு வருது. அவர் இப்போ வந்து பிஜேபியில பட்டும் படாமலும் இருக்காரு. அவருக்கு இதுக்கு பிறகு அரசியலில் ஒரு ஏறுமுகம் இருக்குமான்னு கேட்டேன்.
ஏன்னா நான் இப்ப நான் ஜாதகம் பார்க்கலைங்க, அது அந்த கரண்ட் பீரியட் நான் சொல்றேன். 2015-16 பார்த்த விஷயத்தை நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். இது 2025. நான் இன்னும் திரும்பி நான் ரீகலெக்ட் பண்ணணும், ஜாதகம் பார்க்கணும், அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணாம ஏதோ தானோன்னா சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
ம்
இப்போ நீங்க ஜெயம் ரவி ஆர்த்தி சம்பவத்தை சொன்ன உடனே எனக்கு ஒரு நினைவு வருது.
ம்
எத்தனையோ பேர் லவ் பண்றாங்க, ஜோசியம் ஜாதகம் பார்க்காமலே கல்யாணம் பண்றாங்க. இதுக்கு வந்து ஒரு காரணம் கூட சொல்றாங்க, காந்தர்வ விவாகம் அப்படின்னு.
விவாகம் அது கூட நான் சொல்லுவேன்.
காந்தர்வ விவாகத்துக்கு வந்து ஜோதிடம் பார்க்க தேவையில்லை என்று சிலர் சொல்றதாகவும் சொல்றாங்க. அப்போ லவ் பண்றவங்க வந்து ஜோதிடம் பார்க்காம, ஜாதகம் பொருத்தம் பார்க்காமயே கல்யாணம் பண்ணலாமா?
இதுனா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்ப நம்ம நடிகர் கமல்ஹாசன், நம்ம என் உலக நாயகன், எனக்கு அவரோட ஃபேனும் நான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. என் தலைவன் சொல்லுவாங்களா, அவருக்கு இல்லாத பர்சனாலிட்டியா, அவருக்கு இல்லாத அறிவா, அவருக்கு தெரியாத திறமையா உங்களுக்கு தெரியும்.